அப்பூதியடிகள்.
திருவையாறை அடுத்த திங்களூரில் பிறந்தவர்தான் அப்பூதி அடிகளார். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்து வந்தவர். நால்வர்களுள் ஒருவரான திருநாவுக்கரசு பெருமானின் திருத்தொண்டையும் பண்பையும் கேட்டு அவர் மேல் தீராத அன்பு கொண்டவர். தன் வாழ்க்கையின் விளக்காக கொண்டவர். தன் குழந்தைகளுக்கு அவன் பெயரை இட்டு மகிழ்ந்தார். தன் வீட்டிலே உள்ள மரக்கால், கால்நடைகள், தான் கட்டிய அன்னசத்திரம், சோலைகள், திருமடங்கள், சாலைகள், குளம், தண்ணீர் பந்தல் எல்லாவற்றிற்குமே திருநாவுக்கரசு என்ற திருப்பெயரையை வைத்து வணங்கி மகிழ்ந்தார். இதனால் தாம் மட்டும் அவர் நாமத்தை சொல்லி இன்புறாமல் அனைவரும் சொல்லும் வண்ணம் வைத்தார். அப்படி அவர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே ஒரு நாள் திங்களூருக்கு வருகிறார் அப்பர் சுவாமிகள். அங்கு இருந்த தண்ணீர் பந்தலில் நீர் அருந்திவிட்டு எங்கும் தன் பெயர் எழுதியிருப்பதைக் கண்டு வியப்புற்று அதனை குறித்து விசாரிக்கிறார். பின்னர் அப்பூதி அடிகளின் இல்லத்துக்கு செல்கிறார். என் போல அடியார்கள் சிவன் அடியிலே செய்யும் திருத்தொண்டினால் நாம் பிழைக்கலாம் என்று அருளி என் வாழ்க்கையின் முன்னோடியாக கொண்ட நீர் அப்பர் பெருமானை பற்றி கேட்கிறீர்களே, எங்கு வந்தீர், நீர் யார் என்று கேட்க, நான் தான் அந்த சிறியேன் என்று கூற மொழி கேட்டு உரை தடுமாறி ஆனந்த கண்ணீர் பெருகி மயிர் கூச்சரிய அவர் பாதம் பணிகிறார். அவருக்கு உணவு படைக்க விரும்பி தன் மூத்த மகனை இலை பறிக்க அனுப்புகிறார். அந்த மகனை பாம்பு கடித்து விடுகிறது. தன் தாயாரிடம் தான் பறித்த வாழை இலையை கொடுத்துவிட்டு ஓடோடி வந்து இறந்து விடுகிறான் அந்த சிறுவன். பெற்றோர்கள் ஒரு நிமிடம் திகைத்து பின்னர் சவத்தை புறக்கடையிலே மறைத்து வைத்து விருந்து உபசாரம் செய்கின்றனர். அப்பர் பெருமான் திங்களூர் பெருமானை தரிசித்து விட்டு வந்து அனைவருக்கும் திருநீறு பிரசாதம் வழங்குகிறார். மகனை காணவில்லை, எங்கே உங்கள் மகன் என்று கேட்கிறார். அப்பொழுது இங்கு அவன் உதவான் என்று சொல்ல சுவாமியின் மனதிலே ஒரு சிறிய தடுமாற்றம். என்ன என்று கேட்கிறார். அதற்கு மேலும் அந்த உண்மையை மறக்கே தெரியாமல் நடந்ததை கூறுகின்றனர் பெற்றோர்கள்.
உண்மையை அறிந்து பதறி அந்த குழந்தையை இறைவன் சந்நிதியிலே இட்டு உயிர் பிழைக்க வேண்டும் என்று நெஞ்சுருகி ஒன்றுகுலாம் என்ற பதிகம் பாடுகிறார். திருவருளால் உயிர் பெற்ற மகன் சுவாமியின் காலில் விழுந்து வணங்குகிறான். பிறகு அனைவருக்கும் திரு அமுது செய்கின்றனர். தன் குருநாதர் விருந்து செய்வதற்கு நான் தடையானேனே என்று வருந்துகிறார். பின்னர் அப்பர் சுவாமிகள் அவர் மனையிலே சிறிது காலம் தங்கியிருந்துவிட்டு தன் பயணத்தை தொடர்கிறார். தம் வாழ்நாள் முழுவதும் திருநாவுக்கரசர் என்ற அடியாரின் பெயரைச் சொல்லுகிறார். அவரின் திருத்தொண்டு போற்றி வழிபட்டு சிவகதி அடைகிறார். அப்பூதியடிகள் வலமிருந்த இடம். அப்பூதியடிகள் தண்ணீர் பந்தலில் வழியிலே செல்பவருக்கு நீர் வார்த்து கொடுத்தல். நடுவிலே இருக்கும் சிற்பம் திருநாவுக்கரசர் அமர்ந்து திருநீர் அளிக்கும் நிலையிலே மேலும் கீழுமாக இருவகை திருக்கோலம். கீழே உள்ளது மூத்த திருநாவுக்கரசு எங்கே என உள தடுமாற்றத்துடன் வினவும் நிலை. மேலே உள்ளது ஒன்றுகலாம் என பதிகம் பாடி அவன் உயிர் பெற்றெழ இறைவன் அருளினால் இறைவனுக்கு நன்றி கூறும் நிலையை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தலை மேலே குவித்த கையோடு அப்பூதி அடிகளும் தாளமிட்டு திருப்பதிகம் பாடும் சிற்பம் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய சிற்பம். இவர்கள் திருப்பழனத்து பெருமானை பாடி போற்றுதல்.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியேன் அப்பூதி அடியார்க்கும்.